வணக்கம். இன்றைய இந்த அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மக்கிட்ட இன்னைக்கு அனுபவ ஞானம், உணவியல், சித்தர்கள் ரகசியங்கள், ஆழ்மனம் அப்படின்னு ஒரு மூலம் இருக்கு. இது வந்து ஒரு அகத்திய பக்தரோட அனுபவத் தொகுப்பு. குருநாதரோட அருளால கிடைச்ச இரண்டாம் பாகம்னு சொல்லப்படுது.
ஆமா, இது ஒரு குறிப்பிட்ட நபரோட வாழ்க்கை அனுபவங்கள், அவரோட தேடல்கள், அப்புறம் அவர் தன்னோட குருநாதர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டதா சொல்ற சில விஷயங்கள் அதோட அடிப்படையில அமைஞ்சிருக்கு. இதுல வந்து உணவு பழக்கம் பத்தி, சித்தர்கள் பத்தின சில பார்வைகள், அப்புறம் நம்ம ஆழ்மனசோட இயல்பு பத்தின சில சிந்தனைகள்லாம் இருக்கு. இத நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, இந்த மூலம் வந்து நம்ம உடல், ஆன்மீக பாதை, அப்புறம் நம்ம ஆழ்மனம், இது மூணையும் இணைக்கிற மாதிரி ஒரு பார்வை தருதுன்னு தோணுது. இதுல இருக்கிற சவால்கள் என்ன, சாத்தியங்கள் என்னன்னு பார்க்கலாம். முக்கியமா இதுல இருக்கிற தகவல்களோட சாரத்தை உங்களுக்கு எளிமையா கொண்டு வர்றது தான் எங்க நோக்கம். இது ஒரு தனிப்பட்ட பார்வை தான், அதை நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். முதல்ல உணவு பழக்கத்தை பத்தி பேசுவோமா?
நிச்சயமா. உணவுக்கும் உடல் உழைப்புக்கும் நேரடியா ஒரு தொடர்பு இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது பாருங்க. அதாவது நீங்க எந்த அளவுக்கு உடம்ப வறுத்து வேலை செய்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி தான் சாப்பிடணும். நல்ல வியர்வை சிந்தி கடினமா உழைக்கிறவங்க அசைவம் சாப்பிடறத பத்தி யோசிக்கலாம். ஏன்னா அவங்க உடம்ப அதை ஜீரணிச்சு சக்தியா மாத்தும் அளவுக்கு வேலை செய்யுது.
ஆனா உடல் உழைப்பு குறைவா இருக்கிறவங்க, இப்போ ஏசி ரூம்ல வேலை செய்யறவங்க, அதிகம் உட்கார்ந்தே இருக்கிறவங்க, இவங்க அசைவத்தை தவிர்த்தா நல்லதுன்னு ஆசிரியர் சொல்றார். அப்போ சில பேர் சொல்வாங்களே, ஏன் சாப்பாடு ஏன் உரிமைன்னு, அவங்களுக்கு
அது அவங்க விருப்பம்னு ஆசிரியர் ஒத்துக்கிறார், உண்மைதான். ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கையும் தர்றார். குறிப்பா நாற்பது வயசுக்கு மேல உடல் உழைப்பு குறைவா இருக்கிறவங்க உணவு பழக்கத்தை அப்பவும் சரி செய்யலேனா பிற்காலத்துல மருத்துவ செலவுக்கும் தங்களை கவனிச்சுக்க ஒரு ஆளுக்கும் கண்டிப்பா ஏற்பாடு செஞ்சுக்கணும்னு கொஞ்சம் சொல்லப்போனா கடுமையாவே சொல்றார்.
ஓஹோ.
இல்லத்தரசிகள், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், வியாபாரிகள், இந்த ஃபினான்ஸ்ல இருக்கிறவங்க, ரிட்டையர் ஆனவங்க, இவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு குறிப்பிடுறார்.
இதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் சொல்றாரு இல்லையா?
ஆமாம்.
இயேசுநாதர், முகமது நபி, சாய்பாபா போன்றவங்க காலத்துல அப்போ மாமிசம் சாப்பிடுறது ஒரு பெரிய தப்பா சொல்லப்படல.
விவசாயம், பயணம், கட்டடம் கட்டுறதுன்னு எல்லாமே கடுமையான உடல் உழைப்பு தான். இப்ப மாதிரி மிஷின்லாம் கிடையாது இல்லையா?
ஆமா.
அதனால அப்போ மாமிசம் சாப்பிட்டது பெருசா பாதிச்சிருக்காது. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியே தலைகீழ்.
ம்.
டெக்னாலஜியால உடல் உழைப்பு ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனால அதே சாப்பாடு இன்னைக்கு ஆண்களுக்கு உயிர் சக்தியையும், அதாவது வீரியத்தையும், பெண்களுக்கு உடல் நலத்தையும் பாதிக்குதுன்னு ஆசிரியர் நம்புறாரு.
இதுல இன்னொரு கோணமும் இருக்கு பாருங்க, சமூக பொருளாதாரம் சார்ந்து.
ஆமா, அதுவும் முக்கியம்.
அதாவது உண்மையிலே கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு சில சமயம் அசைவ உணவு ஒரு சக்தியை தேவைப்படலாம். ஆனா உடல் உழைப்பே இல்லாதவங்க அதை அதிகமா சாப்பிடும்போது டிமாண்ட் அதிகமாகுது.
விலை ஏறுது.
ஆமா, விலை ஏறுது, தரமும் குறையுது. இதனால உண்மையிலே தேவைப்படுற ஏழை எளிய உழைப்பாளிகளுக்கு அது கிடைக்காம போகுது.
ம்.
இது ஒரு பெரிய பாவம்னும் இந்த பாவம் தேவையில்லாம சாப்பிடுறவங்களையே சேரும்னு ஒரு வலுவான கருத்தை வைக்கிறாரு.
ஆமா, இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த உணவு சமநிலையின்மை வந்து நம்ம பாரம்பரிய மருத்துவ முறைகள் இருக்குல்ல, சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, இதுங்க சரியா வேலை செய்யாம போறதுக்கும் இது ஒரு காரணமா இருக்கலாம்னு அவர் நினைக்கிறாரு.
ஓ, அப்படியா?
அதாவது நாம ஆங்கில மருத்துவத்தையே அதிகம் சார்ந்து இருக்க வேண்டிய நிலை வருது இல்லையா? தப்பான சாப்பாட்டால உடம்பு கெட்டு போயிருந்தா இயற்கை மருந்து எப்படி வேலை செய்யும்? அப்படி ஒரு யூகத்தை வைக்கிறாரு.
சரி, கடின உழைப்புன்னா என்னன்னு சில உதாரணங்களும் தர்றார்.
ஆமா.
வெயில்ல செய்யற விவசாய வேலை, விறகு வெட்டுறது, கல் உடைக்கிறது, இரும்பு வேலை, அப்புறம் ரொம்ப வியர்க்கிற மற்ற வேலைகள்.
ம்
ஏன் வெயில் படுற இடத்துல ஆட்டுக்கல், அம்மிக்கல், துவைக்கிற கல் பயன்படுத்துற இல்லறசிகள் கூட இதுல அடங்குவாங்கங்கிறார்.
ஆமா, அதையும் சொல்றார்.
அப்புறம் நம்மகிட்டயே ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க அசைவம் சாப்பிடுறீங்கன்னா இந்த மாதிரி உழைப்பு உங்ககிட்ட இருக்கா? இப்படி கடினமா உழைக்கிறவங்களுக்கான உணவை நீங்க சாப்பிடுறத உங்க ஆன்மா, அதாவது உள்ள இருக்கிற இறைவன் ஏத்துக்குவாரா அப்படின்னு கேட்கிறார். இது ஒரு சுய பரிசோதனைக்கான கேள்வி மாதிரி.
ம் அப்புறம் உடல் நலம் பத்தி சில டேட்டாவையும் சொல்றாரு. ஸ்ரீ ஜெயதேவ இதயவியல் நிறுவனத்தோட ரிப்போர்ட் படி மாரடைப்பு வந்த இளம் நோயாளிகள்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேர் அசைவம் சாப்பிடுறவங்கன்னு சொல்றாரு.
ஓ, தொண்ணூத்தி நாலு சதவீதமா?
ஆமா, இது ஒரு குறிப்பிட்ட ஆய்வு தான், எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கவனிக்க வேண்டிய புள்ளி விவரம். அதே மாதிரி ஐம்பது வயசுக்கு மேல பெண்கள் தொடர்ந்து இறைச்சி சாப்பிட்டா இதய நோய் ஆபத்து அதிகம்னு ஒரு கட்டுரையும் மேற்கோள் காட்டுறார்.
சரி, இதுக்கெல்லாம் உடலியல் காரணம் என்ன சொல்றார்?
அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, கடுமையான உடல் உழைப்பு இல்லாம மாமிசம் சாப்பிட்டா ரத்தத்தோட அடர்த்தி, அந்த பிளட் விஸ்காசிட்டின்னு சொல்றோமே, அது அதிகமாகி மூளையோட ரொம்ப சின்ன சின்ன நரம்புகள், நியூரான்ஸ் வரைக்கும் ரத்த ஓட்டம் போறது தடைபடலான்னு அவர் நம்புறார்.
ம் இது மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட உருவாக்கலான்னு ஒரு விளக்கத்தை தர்றாரு.
ஆமா, இது எந்த அளவுக்கு மருத்துவ ரீதியா நிரூபிக்கப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இது அந்த மூலத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கருத்து.
ஆக மொத்தத்துல இந்த உணவு பகுதி சொல்ற முக்கிய செய்தி என்னன்னா, உங்க உழைப்புக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுங்க, இல்லைன்னா உங்க உடல் நலத்துக்கும் என் சமூகத்துக்கும் கூட பாதிப்பு வரலான்னு இந்த மூலம் சொல்லுது.
சரியா சொன்னீங்க. சரி, உடலை பத்தி பார்த்தாச்சு. இனி ஆன்மீக பாதைக்கு வருவோம். அடுத்ததா சித்தர்கள் பத்தின ஒரு ஒரு சுவாரஸ்யமான பகுதி இருக்கு. சித்தர்கள் வெட்டிய குழிகள்.
ஆமா, இது தலைப்பே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இது கொஞ்சம் கவனமா அணுக வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, நம்ம உடம்புல ஆன்மாதான் சிவன், உயிர்தான் சக்தி. இது ரெண்டுக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த மைய ஆற்றல் பாதை, அதாவது சுழுமுனை நாடி, அதுதான் விநாயகர். இது சித்தர்களோட ஒரு அடிப்படை தத்துவமா இந்த மூலம் சொல்லுது.
ஆமா, இந்த மூன்றையும் யோக பயிற்சி மூலமா ஒருங்கிணைச்சு, அதாவது சிவனையும் சக்தியையும் இணைச்சு ஒரு விதத்துல அவங்களுக்கு திருமணம் செய்விச்சு, அப்படி பிரபஞ்ச ஆற்றலை சித்தர்கள் பெற்றதாகவும் அதை உலக நன்மைக்காக பயன்படுத்தியதாகவும் இந்த மூலம் விவரிக்குது.
ம்
அகத்தியர் மூலமா இந்த ஞானம் தமிழ்நாட்டுக்கு பொதிகை மலைக்கு வந்ததாகவும், அப்புறம் பதினெட்டு சித்தர்களும் மற்ற சீடர்களும் தவம் இருந்து இந்த ஆற்றலை இங்க நிலைநிறுத்தினாங்கன்னு இதுல சொல்லப்படுது.
சரி, இந்த உயர்வான யோக கலையை மத்தவங்களும் கத்துக்கணும்னு சித்தர்கள் நூல்கள்ல எழுதுனாங்க. ஆனா ஒரு கண்டிஷனோட.
என்ன கண்டிஷன்?
இதுல முன்னேற நினைக்கிறவங்க சுயநலம், உலகப் பற்றுகள், அதாவது மாயை, அவங்க செஞ்ச வினைகளோட பயன், அதாவது கர்மா, அப்புறம் தற்பெருமை, அதாவது ஆணவம், இதுல சிக்கிடக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருந்தாங்களாம்.
ஓ, ஏன்னா இந்த உணர்வுகள் நமக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி கெடுதல்னு அவங்க நம்புனாங்க. அதனால தங்களோட பாடல்கள்ல சில குழிகளை, அதாவது சோதனைகளை மறைச்சு வச்சாங்கன்னு ஆசிரியர் சொல்றார்.
குழிகளா? சோதனை மாதிரியா?
ஆமா, ஒரு ஃபில்டர் மாதிரி. அதாவது உண்மையிலே ஆன்மீக தேடலோட இறைவனை அடையணும்ன்ற ஒரே நோக்கத்தோட வர்றவங்க இந்த குழிகள்ல ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அவங்க அதை கடந்து போயிடுவாங்க.
சரி.
ஆனா தப்பான நோக்கத்தோட உலக ஆசைகளோட வர்றவங்க அவங்க இதுல ஈர்க்கப்பட்டு மாட்டிக்கிட்டு யோகத்துல முன்னேற முடியாம அங்கே நின்னுடுவாங்க. இது ஒரு தகுதி நிர்ணயம் முறை மாதிரி.
ஓஹோ, சுவாரஸ்யமா இருக்கே. அப்படி என்னென்ன குழிகள் பத்தி சொல்றார்?
உதாரணமா பெண் வசிய குழிகள்னு சொல்றார். சில பாடல்கள்ல பெண்களை வசியம் செய்யறது, நீண்ட நேரம் சிற்றின்பம் அனுபவிக்கிறது, அதுக்கான மை தைலம் செய்யற முறைகள்லாம் விவரிச்சிருக்குமா. காகபுஷுண்டர் பாடல்ல வர்ற மாதிரி ஒரு வரிய கூட சொல்றாரு.
அப்போ உண்மையிலே அந்த மாதிரி வசியம், மை, தைலம்லாம் இல்லையா? அது பொய்யா?
ஆமா, அப்படி ஒரு வசியமையும் தைலமும் இல்ல, அது ஒரு சோதனை தான், ஒரு குழிதான்னு ஆசிரியர் ரொம்ப உறுதியா சொல்றாரு. பெண்ணாசை உள்ளவங்க இத நம்பி நேரத்தை வீணடிச்சு பாதையிலிருந்து விலகிடுவாங்கன்னு சொல்றாரு.
ம்.
போகநாதர் பேர்லயே போகம் ஒரு குழி இருக்குன்னு கூட சொல்றாரு. இது மாதிரி ஆணவ குழிகள் இருக்கு.
ஆணவ குழிகளா?
ஆமா, நான் செய்யறது தான் சரி, என் வழிதான் பெருசு, எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்க வைக்கிற மாதிரி பாடல்கள் இருக்குமா. சிவவாக்கியர் மாதிரி சில சித்தர்கள் கோவில் வழிபாட்டை கூட சில பாடல்கள்ல ரொம்ப கடுமையா முட்டாள்தனம்னு விமர்சிச்சிருப்பாங்க.
ஆனா இதுல ஒரு முரண்பாடு இருக்குல்ல, அவங்களே பல கோவில்கள்ல தான் ஜீவசமாதி ஆனாங்க.
அதேதான், அதுதான் அந்த குழி. அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, உள்ளுக்குள்ள யோக பயிற்சியும் முக்கியம், அதே சமயம் வெளியில பக்தியும் சரணாகதியும் ரொம்ப முக்கியம்னு மறைமுகமா உணர்த்துறாங்க. இத கலியுக காவியம் ஆன்மாவின் சுயசரிதம்ங்கிற நூல்ல சித்தர்கள் விளக்கியிருக்கிறதா ஆசிரியர் சொல்றார்.
சரி சரி, உள்ளேயும் பயிற்சி வெளியேயும் பயிற்சி ரெண்டும் வேணும். வேற என்ன குழிகள்?
அப்புறம் ரசவாத குழிகள். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. இரும்பை தங்கமாக்குறது, சாகாவரம் தரும் மூலிகை பானம், கற்பம் தயாரிக்கிறது மாதிரி விஷயங்கள்.
ஆமா, இத பத்தி நிறைய கதைகள் இருக்கு.
இதுல நிறைய பேர் பணத்தை இழந்திருக்காங்கன்னு ஆசிரியர் தான் அனுபவத்திலிருந்தே சொல்றார். அவரோட நண்பர்களே லட்சக்கணக்குல இழந்திருக்காங்கன்னு சொல்றார்.
அட கடவுளே.
ம் அவர் கேக்குறார் பாருங்க, இறைவனை தேடுறவனுக்கு எதுக்கு சாகாவரம், எதுக்கு தங்கம்? உண்மையிலேயே தேவைப்பட்டா குருநாதரே ஆயுள நீட்டிப்பார், அதுக்கு ரசவாதம் தேவையில்லைன்னு தர்க்கம் பண்றார். மதுரையைச் சேர்ந்த ஒரு ரசவாத குருவே போதைக்கு அடிமையான கதையும் சொல்றார்.
ம்.
இதுவும் ஒரு விதமான உலகப்பற்று தானே?
நிச்சயமா.
அப்புறம் மொழி ஆணவக் குழி. தமிழ் மொழிதான் உயர்ந்தது, மத்த மொழியெல்லாம் தாழ்ந்ததுன்னு நினைக்கிறதும் ஒரு குழிங்கிறார். ஆனா சித்தர்கள் மகாரம் என்ற மௌனமே சிறப்புன்னு சொல்லி மௌனம்தான் எல்லாத்துக்கும் மேலான மொழின்னு சொன்னதை நினைவூட்டுறார்.
சரி, வேற?
மாயாஜால குழிகள். மாயமா மறைறது, எதிரிகளை ஜெயிக்கிறது, புதையல் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இதுவும் நேரத்தை வீணடிக்கிற ஒரு குழி. இப்போ இன்டர்நெட்ல கூட இந்த மாதிரி விளம்பரம்லாம் நிறைய வருது பாருங்க.
ஆமா, நிறைய பார்க்கறோம்.
அப்புறம் யோக பயிற்சிகள்லயே குழிகள் இருக்குங்கிறார். கும்பகம், அதாவது மூச்சடக்கிறது பத்தி சில பாடல்கள் ரொம்ப புகழும், சில பாடல்கள் அதை செய்யாதேன்னு இகழும்.
அப்போ எது சரி?
இதுக்கெல்லாம் ஆசிரியரோட அட்வைஸ் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எது வருதோ, எது உங்க உடம்புக்கும் மனசுக்கும் சரியா படுதோ அதை செய்யுங்க. வரலேனா விட்டுடுங்க. இதுதான் சரின்னு மத்தவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு ஆணவத்துல சிக்காதீங்க.
ஓகே.
தியானத்திலயும் அப்படிதான். கண் மூடி பண்றது, கண்ணை திறந்து பண்றது, அரைக்கண்ணுல பண்றதுன்னு பல வகை சொல்லப்பட்டிருக்கும். உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அதை செய்யுங்க. மத்த முறைய முட்டாள்தனம்னு நினைக்காதீங்க.
சரி, புரிஞ்சுது. ஆக இந்த சித்தர்கள் வெட்டிய குழிகள் பகுதியோட சாரம் என்னன்னா?
சாரம் இதுதான். யோகத்தோட ஒரே நோக்கம் இறைவனோடு சேர்றது. இதுல பெரிய தடை நம்ம மாயை, கர்மா, அதை விட முக்கியமா ஆணவம். இந்த ஆணவம் அந்த சுழுமுனை நாடிய சுத்தி ஒரு படலம் மாதிரி உருவாகி நம்ம உயிர் தரிசனத்தை தடுக்கும்னு ஆசிரியர் சொல்றார். இந்த குழிகளெல்லாம் இந்த ஆணவத்தை அடையாளம் காட்டவும் அதை தாண்டி வரவும் உதவுற சோதனைகள் தான்.
இந்த ஆணவத்தை எல்லாம் தாண்டி போனா நம்ம ஆழ்மனசோட சக்தி வெளிப்படும்னு இந்த மூலம் சொல்லுது போல. நம்ம அடுத்த பகுதியும் அதுதான், இரகசியம் கண்டுபிடி.
ஆமாம்.
சிக்மண்ட் ஃப்ராய்டோட ஆய்வுகளால தூண்டப்பட்டு நம்ம ஆழ்மனச பத்தி நாமளே சிந்திக்க சில கேள்விகளை ஆசிரியர் முன்வைக்கிறார். இதுக்கு பதில் சரியா தப்பான்னு கவலைப்பட வேண்டாம், முயற்சி பண்றதே ஆழ்மனசோட தாக்கத்தை உணர ஒரு பயிற்சின்னு சொல்றாரு.
ஆமா, இந்த கேள்விகள் சும்மா பதில் சொல்றதுக்கு இல்ல, நம்மள ஆழமா சிந்திக்க வைக்கிறதுக்காக. எல்லா கேள்வியும் இப்ப பார்க்க நேரம் இருக்காது. ஆனா சில முக்கியமான வகைகளை பார்க்கலாம். முதல்ல ஆழ் மனசோட நோக்கம் என்ன, அது ஏன் நமக்கு வேணும், நாம உணர்ற இந்த வெளி மனசுக்கும் அந்த ஆழ் மனசுக்கும் என்ன வித்தியாசம், இதுல எது உயர்ந்தது, எது சக்தி வாய்ந்தது?
ம், இதுவே ஒரு பெரிய கேள்வி.
ஆமா, ஒரு சிங்கத்துக்கு பூனை உத்தரவு போட முடியாத மாதிரி உயர்ந்தது தாழ்ந்ததை கட்டுப்படுத்தணுமா இல்ல மாறி நடக்கணுமா? இப்போ யூடியூப்ல எல்லாம் ஆழ்மன சக்தியை பத்தி நிறைய சொல்றாங்க இல்லையா, இது அதையெல்லாம் கொஞ்சம் கேள்வி கேட்க வைக்குது.
அப்புறம் நல்ல மனசு கெட்ட மனசுன்னு சொல்ற மாதிரி நல்ல ஆழ்மனசு கெட்ட ஆழ்மனசுன்னு ரெண்டு இருக்கா?
அது ஒரு கேள்வி. ஏன் அது எல்லாத்தையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பதிவு செஞ்சு வைக்குது? அதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் தகவல் நமக்கு தெரியுமா? தெரியாத ஒண்ணு நமக்குள்ள எதுக்கு இருக்கு?
அது எப்போ ஏன் வெளிப்படும்? அதோட நோக்கம் ஒருவேளை நிறைவேறலைன்னா என்ன ஆகும்? அது செத்துடுமா?
ஆமா, ஆழ்மனம் வேலை செய்யும் போது நம்ம மூளையில என்ன தாக்கம் இருக்கும்? இஇஜில இல்லனா எம்ஆர்ஐ ஸ்கேன்ல அதை பார்க்க முடியுமா?
ஓ, அறிவியல் ரீதியாவும் யோசிக்க சொல்றாரு.
ம்.
ஆழ்மனசு, கர்மா, நாம காண்ற கனவு, இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு? இந்த ஆழ்மனம் ஆணா பெண்ணா? இதுக்கும் ஆன்மாவுக்கும் என்ன தொடர்பு? நம்ம ஜாதகத்துக்கும் ஆழ்மனசுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
நிறைய ஆழமான கேள்விகள் இருக்கு. சில சூழ்நிலை கேள்விகளும் இருக்கு இல்லையா?
ஆமா. உதாரணத்துக்கு ஒருத்தரோட ஆழ்மன விருப்பம் அல்லது ஜாதகப்படி அவர் வக்கீலா ஆக வேண்டியவர்னு வச்சுக்குவோம். ஆனா வெளி மனசோட தூண்டுதலால பெத்தவங்க சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க, சமூக அழுத்தம், அவர் டாக்டர் ஆனா என்ன ஆகும்? அவர் அந்த தொழில்ல ஜொலிப்பாரா, இல்ல ஏனோ தானோன்னு இருப்பாரா?
இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடக்கிற விஷயம்.
ஆமா. அப்புறம் எது சிறந்த வேண்டுதல்னு கேக்குறாரு. மூணு ஆப்ஷன் தராரு. ஏ, இறைவா உன் பாதத்தோட சீக்கிரம் சேரணும், அதாவது முக்தி வேணும். பி, இறைவா என் துன்பத்தை போக்கி இன்பம் கொடு, உலக சுகம் வேணும். சி, இறைவா எனக்கு துன்பமும் நஷ்டமும் வரவே கூடாது, நிறைய பணமும் செல்வமும் வேணும், முழுக்க முழுக்க உலகியல். ஆழ்மன பார்வையில இதுல எது சரி, எது உயர்ந்தது?
ம், இதுவும் சிந்திக்க வைக்குது. அப்புறம் அந்த மகாபாரத உதாரணம்.
ஆமா, அது ரொம்ப நல்ல உதாரணம். துரியோதனன் அவன வெளிமனம், அறிவு, ஆணவத்துக்கு ஒப்பிடுறார், ஜெயிக்கணும்னு நினைக்கிறான். அர்ஜுனன் அவன ஆழ்மனம், உயிர் சரணாகதிக்கு ஒப்பிடுறா, கண்ணன் கூட இருக்கணும்னு நினைக்கிறான்.
சரி.
கடைசில யார் ஜெயிக்கிறா, யார் ஜெயிக்க வைக்கிறா? இதுல நீங்க யாருன்னு கேக்குறார். நீங்க துரியோதனனா அர்ஜுனனா?
அதாவது நம்ம செயல் அறிவை முன்னிறுத்தியா இல்ல உள்ளுணர்வை சரணாகதியை முன்னிறுத்தியா இருக்குன்னு கேக்குறார்.
அதேதான். இன்னொரு கேள்வியும் கேக்குறார். உடம்பா தன்னை உணர்ந்து சாகுற பயத்தோட சண்டை போடுறவன் பலசாலியா, இல்ல தன்னை உயிரா உணர்ந்து மரண பயம் இல்லாம சண்டை போடுறவன் பலசாலியா?
இந்த கேள்விகள்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். அதுக்கு ஆசிரியர் கடைசியா ஒரு க்ளூ மாதிரி தர்றார் இல்லையா?
ஆமா, ஒரு சின்ன குறிப்பு. ஆழ்மனம், அத ஆன்மான்னு கூட சொல்லலாம், தன்னோட அக உலக நோக்கத்துக்காக இந்த புற உலகத்துல செயல்படுது. அந்த புற உலக செயல்பாட்டுக்கு வெளிமனம், அறிவு, ஐம்புலன்கள் ஒரு கருவி மாதிரி தேவைப்படுது.
சரி.
அப்படியானா யார் முதலாளி, ஆழ்மனமா? யார் தொழிலாளி, வெளிமனமா? ஒருவேளை இந்த பொறுப்பு மாறிப்போனா, அதாவது தொழிலாளி முதலாளிய ஆள நினைச்சா என்ன ஆபத்து வரும்? இத சிந்திச்சு பாருங்கன்னு சொல்றாரு.
ஓகே, இது ஆழ்மனம் பத்தின பல கேள்விகளை எழுப்பி நம்மளை யோசிக்க வைக்குது.
ஆமா. சரி, இவ்வளவு தூரம் இந்த மூலம் சொன்ன விஷயங்களை அலசினோம். கடைசியா மன தெளிவு பெற ஆழ்மனத்தை உணர சில கொள்கைகளை மனமது செம்மையானால் என்கிற தலைப்புல ஆசிரியர் தொகுத்து தர்றாரு.
ஆமா, இது ஒரு வழிகாட்டுதல் மாதிரி இருக்கு. பெரும்பாலும் முன்னாடி நாம பேசுனதோட சாரம் தான் இதுல இருக்கு. சில முக்கிய பாயிண்ட்களை மட்டும் பார்ப்போம்.
சரி, முதல் பாயிண்ட், நீங்க உங்களை வெறும் உடம்பாவும் வெளி மனசாவும் நினைக்கிற வரைக்கும் கர்ம வினைகள் உங்களை வாட்டிக்கிட்டே இருக்கும். இதுதான் மாயை, கர்மா, ஆணவம்னு சொல்றது.
அப்போ என்ன செய்யணும்?
உங்களை ஆழ் மனசாவும் உயிராவும் உணர முயற்சி பண்ணுங்க. வெளி மனசு செம்மையானால், அதாவது அதுல இருக்கிற மாசு ஆணவம்லாம் நீங்கினா ஆழ் மனச உணர முடியும்.
சரி.
அப்புறம் பிரார்த்தனை பத்தி சொல்றார்.
ஆமா, உங்க தேவைக்காக இறைவனை வணங்காதீங்க. உங்க உண்மையான தேவையே, அதாவது இறைவனோடு சேர்வதே இறைவன்னு நினைச்சு வணங்குங்க.
முழுமையா சரணடைய சொல்றார்.
ஆமா, இறைவன்கிட்ட முழுமையா சரணடையுங்க, மனித குருமார்கிட்ட சிக்காதீங்கன்னு ஒரு எச்சரிக்கையும் சொல்றார். ஏன்னா கலியுகத்துல நிறைய பேர் போலிகளாகவோ அல்லது முழுமை அடையாதவங்களாகவோ இருக்கலாம்னு அவர் நம்புறார்.
இது ஒரு முக்கியமான கருத்து. அப்புறம்
உங்க உயிரோட இருப்பிடம் எதுன்னு, அது புருவ மத்தியோ நெஞ்சுக்குழியோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது சரியா தோணுதோ அதை துல்லியமா அறிந்து அங்கேயே உங்க மனசை வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா உயிரோட நிலைவகம்தான் ஆழ்மனம்.
ஓ
உங்க உயிருக்குள்ளே இருந்து அருள் செய்றவர் யாரோ அவர்தான் உங்க உண்மையான குருநாதர். அவரை மட்டும் வணங்குங்க. இது அவரோட கருத்து.
சரி, அன்றாட வாழ்க்கை பத்தி. அன்றாட கடமைகளை ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் செய்யுங்க. ரொம்ப முக்கியமா காலையிலயும் சாயங்காலமும் இறைவா உன் பாதத்தோட சீக்கிரம் சேரணும்னு மனசு உருகி பிரார்த்தனை பண்ணுங்க.
இது திரும்ப திரும்ப வருது. இதோட நோக்கம் என்ன?
இது வந்து வெளி மனசோட ஆட்டத்தை குறைச்சு ஆழ் மனசை எழுப்புறதுக்கான ஒரு நுட்பம்னு ஆசிரியர் சொல்றார். இது தற்கொலை எண்ணம் இல்ல, நம்ம அகங்காரம் பிடிச்ச மனசோட மரணத்துக்கான பிரார்த்தனை. அந்த நான்கிற எண்ணம் அழியணுங்கிறதுக்காக.
இந்த பிரார்த்தனையால என்ன நன்மை கிடைக்கும்னு சொல்றார்?
இதனால நம்ம அன்றாட கடமைகள் சுலபமாகும், விருப்பு வெறுப்பு குறையும், உள்ளுக்குள்ள இறை தொடர்பு உணர முடியும், ஒரு விதமான ஆழமான மகிழ்ச்சி கிடைக்கும், நம்ம ஜாதக கட்டுப்பாடுகளை கூட மீறலான்னு சொல்றார்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆழ்மன விழிப்பு அதிகமாக அதிகமாக நாமளே தெய்வ நிலைய அடைய முடியும். அந்த அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி மாதிரி அப்படின்னு நம்புறார்.
ஆழ்மனசோட சக்தி அவ்வளோ வலியதா?
ஆமா, ஆழ்மனசோட சக்தி ஆதிபராசக்திக்கு சமனம் கூட சொல்றாரு. அதனால ஒருவேளை உங்களுக்கு ஆழ்மன விழிப்பால எதிர்காலம் தெரிய வந்தா கூட உலக மாயையில புகழ்ச்சி, பெருமை, ஆணவம் சிக்காம இறைவனோட சேர்றதுதான் லட்சியம்னு உறுதியா இருங்கன்னு அறிவுறுத்துறார்.
உலக இன்பம் பத்தி
உலக இன்பத்தை நீங்க விரும்பினா துன்பமும் அதுக்கு உரிமை கொண்டாடி கூடவே வரும். ஆனா நீங்க உங்க உயிரை உணர முயற்சி பண்ணா ஆழ்மனம் தானா விழிப்படையும்.
கடைசியா சொல்றது,
மனமுருகி பிரார்த்தனை பண்ணா ஆழ்மனம் ரொம்ப சுலபமா விழிப்படையும். வாழ்க்கையில வர்ற துன்பங்களை கடந்து ஜெயிக்க அது உதவும்னு முடிக்கிறாரு.
ஆக இன்றைய அலசல்ல உணவு பழக்கத்தை நம்ம வாழ்க்கை முறையோட எப்படி இணைக்கிறது, சித்தர்கள் ஞான நூல்கள்ல சாதகர்களை சோதிக்க வச்சதா சொல்ற அந்த குழிகள் என்னென்ன, நம்ம ஆழ்மனசோட பிரம்மாண்டமான சக்தி, அதை அடையிற வழிகள்னு அனுபவ ஞானம்ங்கிற இந்த மூலத்திலிருந்து பல சுவாரஸ்யமான ஆழமான விஷயங்களை பார்த்தோம்.
ஆமா, சுருக்கமா சொன்னா இந்த மூலம் வலியுறுத்துறது என்னன்னா, நம்ம நாமே அறிஞ்சிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம உடல் தேவைகள் என்ன, ஆன்மீக பாதையில என்னென்ன தடைகள் வரும், குறிப்பா அந்த ஆணவம், வெளி மனசுக்கும் ஆழ் மனசுக்கும் இடையிலான ஆழமான தொடர்பு என்ன, இதையெல்லாம் உணர்ந்து செயல்படணுங்கிறது தான் இதன் சாராம்சமா நமக்கு தெரியுது.
சரி, நிறைவாக இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை. உயிரின் இருப்பிடத்தை அறிந்து அங்கே மனதை வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா? இது வெறும் ஒரு தகவலா இல்லாம உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த உள் மையத்தை, இந்த உயிரோட இடத்தை சும்மா ஒரு கணம் உணர இல்ல கவனிக்க நீங்க எப்படி முயற்சி செய்யலாம்? நம்ம மனசு எப்பவும் பரபரப்பா வெளியவே ஓடிட்டு இருக்கு. அந்த ஓட்டத்திலிருந்து ஒரு கணமாவது இந்த உள் ஆழ் மனசோட அமைதியான இடத்துக்கு உங்க கவனத்தை திருப்ப இன்னைக்கு உங்களால என்ன ஒரு சின்ன அடி எடுத்து வைக்க முடியும்? சும்மா சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.